அது சொல்ல தாங்காம காதுல ஏதோ அடக்கி உட்காந்துருக்கு. டோரை சாத்து. டோர். வணக்கம், ஹயக்ரீவா சில்க்ஸ்ல இருந்து வசந்தி மாமி பேசுறேன். நான் உங்களுக்கு அழகான கண்ணுக்கு குளிர்ச்சியா எதமா பதமா சூப்பரான பட்டுப்புடவை காட்டுறேன். ஆடி பிறந்துடுத்து, அடுத்து ஆவணி வருது. பொண்ணு பாக்குறா, பையன் பாக்குறா, பயங்கரமா உங்க காட்டுல ட்ரெண்டா இருக்கு. சீக்கிரமா நீங்க ஹயக்ரீவா சில்க்ஸ்ல பிரமாதமான புடவை வாங்க வரணும். பெருமாளுடைய வாழ்த்துக்கள். வாங்க ஃபர்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இதன் விலை பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது, எயிட்டீன் தௌசண்ட் த்ரீ எயிட்டி. நல்ல அழகான வயலட்டு, சூப்பரான வயலட்டு புடவை பாருங்க. அழகான கட்டம், சூப்பரான கட்டம், ஜரிகை கட்டம், ரெட்டப்பேட்டு, அந்த மாங்காய் இருக்கு பார்டர்ல, கெட்டிப்பேட்டு இல்லாத மாங்காய், ருத்ராட்ச பார்டர். தலைப்பு வந்து அமோகமா இருக்கு பாருங்க, ஜோரா இருக்கு. ஒரு ரேக்கு லைன்ஸ் இது. பிளவுஸ பார்க்கலாம் பாருங்க, சேம் பர்பிள்லயே உங்களுக்கு பாருங்க, அந்த வயலட்லயே பிளவுஸ். நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பிங்க் பிளவுஸ் கூட இதுல போடலாம், ரொம்ப பார்க்க லட்சணமா இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த சாரி பிடிச்சிருக்கோ என் நம்பர் சொல்றேன், nine double five one six three zero one double six. கீழே நம்பர் கொடுத்துருக்கு, உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, அப்பதான் சாரி கிடைக்கும். அடுத்த புடவை பார்க்கலாம் வாங்கோ. நைன்டீன் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி, பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பது. ம இது எல்லோ மஸ்டர்ட்னு சொல்லுவோம். அழகானது, ரெட்டப்பேட்டு, ஜோரா இருக்கு பாருங்க. பாடியில புட்டாவும் இருக்கு. இந்த புட்டா இருக்கிறது தெரியாது, அதான் அந்த புடவையுடைய அழகே, அதான் கூட்டி காட்டும். பார்டர்ல பாருங்க, அந்த எமரால்டு கிரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் அழகா இருக்கு. தலைப்பு நன்ன லட்சணமா இருக்கு பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கு தலைப்பு. இது பிளவுஸ், ஒரு இங்கு ப்ளூ பிளவுஸ், பிளவுஸும் டாப்பா இருக்கு. இந்த பத்தில அழகான புடவை, மங்களகரமான கலர். அடுத்த புடவை பார்க்கலாம், ஒரு பார்டர்லெஸ் பார்க்கலாம். ஃபோர்டீன் தௌசண்ட் ஒன் எயிட்டி, பதினாலாயிரத்தி நூத்தி எண்பது. ஒரு குட்டி செக்குடு, மியூட்டட் செக்குடுன்னு சொல்லுவோம் இத. இந்த மியூட்டட் செக்குடுல பாருங்க, அந்த கலர் வந்து அழகா இருக்கு. ப்ரௌனு, பிளாக்கு, எல்லா கலரும், மஸ்டர்ட், பிங்க் எல்லாம் ஜோரா இருக்கு. பாடியில மாங்காய் இருக்கு, பார்டர் கிடையாது. இந்த சாரியோடைய பிளஸ் பாயிண்டே அதான், ட்ரெடிஷ்னல் அண்ட் லேட்டஸ்ட். தலைப்பு நல்லா ரிச்சா அமோகமா இருக்கு. இது பிளவுஸ், Pink blouse, double shade mixing colour. ட்ரெடிஷனான புடவை. அந்த நாள புடவையில இந்த நாள டிசைனை கலந்து போட்டிருக்கோம். அடுத்த சாரி விலையை பார்க்கலாம். Twenty four thousand six seventy, இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது. நல்ல எண்ணெய் அரக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, டார்க் மெரூன் இது எண்ணெய் அரக்குன்னு சொல்லுவோம். எண்ணெயில முக்கினதும்பா, ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலர் கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே பாருங்க, பாடியில வந்து பாருங்க ருத்ராட்சம் போட்டிருக்கு, ஜோரா இருக்கு. ஒரு கேவா கலர் பார்டர், தலைப்பு கேவா தான், சேம் பிளவுஸ். இது டிஃப்ரெண்டான காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் பார்த்துருக்க மாட்டோம், டிஃப்ரெண்டானது, பார்க்கவே அழகா இருக்கு. Dark colour and light colour, pastel shade. அடுத்த சாரி ஒரு பார்டர்லெஸ் பார்க்கலாம். நைன்டீன் தௌசண்ட் சிக்ஸ்டி, பத்தொன்பதாயிரத்தி அறுபது. புடவை பார்க்கும் போதே அழகா இருக்கும், பார்க்கணும்னு உட்காருவேல் வாங்கிடுவேல். இந்த சாரி பாருங்க, வர்டிக்கல் லைன்ஸ், பிளாக் இருக்கு, பிளாக்கும் ஒரு கிரீன், லைட்டர் கிரீன், வர்டிகல்ஸ் வேல்தாரி எப்படி வேணா சொல்லலாம். மல்டி கலர்ல அழகா இருக்கு. இது இங்கு ப்ளூ கலந்தது, வெறும் பிளாக் கிடையாது, ஒரு பேபி பிங்க். இது பிளவுஸ் ஜோரா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான சாரி, ரொம்ப அழகான புடவை. இது கருப்பு இல்ல, இங்கு ப்ளூ, கரு நீலம். ஆனா பிளாக் மாதிரி தெரியும், கரு நீலம். டிஃப்ரெண்டான காம்பினேஷன். அடுத்த சாரி பார்க்கலாம் வாங்கோ. சிக்ஸ்டீன் தௌசண்ட் செவன்டி, பதினாறாயிரத்தி எழுபது. அந்த நாள புடவைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கீத்து ஜரிகை கங்கா ஜமுனா, அப்படி சாரி இது. ரொம்ப நன்னா இருக்கு பாருங்க, ஜோரான சாரி. கிரே, கிரேல ஒரு checked, orange red checked, Ganga Jamuna. மேல பாருங்க இந்த பீட்ரூட் கலர் இருக்கு, ஜம்புடு கிரீன் இருக்கு, கீழேயும் இந்த ஆரஞ்சு நல்ல ரஸ்டிஷ் ஆரஞ்சுல இருக்கு. தலைப்பு வந்து ரேக்கு. சிம்பிளான சாரி, யார் வேணாலும் இதை கட்டிக்கலாம். பிளவுஸ் அமோகமா இருக்கு, ஜோரான சாரி, ரொம்ப சாஃப்ட், டிஃப்ரெண்ட். இந்த கலரே ரொம்ப ரேர் காம்போ. அடுத்த புடவை பார்க்கலாம். Twenty one thousand four forty, இருபத்தோராயிரத்தி நானூத்தி நாற்பது. மஸ்டர்ட்ல செக்குடு, ரெட்டப்பேட்டு. மஸ்டர்டு செக்குடும் இருக்கு, ரெட்டப்பேட்டும் இருக்கு. இது பிடிக்காதவா யாருமே இருக்க மாட்டா. ரொம்ப அழகா இருக்கு, ஜோரா இருக்கு. அந்த நாள புடவை, நம்ம பாட்டி தாத்தா காலத்து அந்த காலத்து புடவை, கொள்ளு பாட்டி காலத்து புடவை, இதெல்லாம் கிடைக்காது. இந்த பாருங்க, கிடைக்கும் போதே வாங்கிக்கணும். ரெட்டப்பேட்டு. எல்லாத்தோட பெருமை என்னன்னா, இந்த பார்டர்ல என்ன டிசைன், அந்த டிசைன் அழகா போட்டிருக்கு பாருங்க, ஜோரா இருக்கு. புடவை பார்க்கும் போதே பதவிசா இருக்கு. இது பாருங்க பிளவுஸ், இது பிரமாதமான புடவை. இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம், ஏன்னா நெய்யறதும் கஷ்டம். ரொம்ப அழகான புடவை பாருங்க, சூப்பர் சாரி. அடுத்த சாரி பார்க்கலாம். ஃபோர்டீன் தௌசண்ட் நைன் செவன்டி, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
நல்ல ஒரு பீக்கா கிரீன் அண்ட் ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, டபுள் ஷேடு இது. பீக்கா கிரீன் டபுள் கலர், அதான் அந்த சஃபயர் கிரீன் கலந்தது. பாடியில புட்டா இருக்கு, செல்ஃப் கான்ட்ராஸ்ட். இந்த புடவைய பத்தி சொல்ற விளக்கமே தேவையில்லை. புடவை பார்க்கும்போதே என்னை எடுத்துக்கோங்க, அவ்வளவு அழகான கலர் காம்பினேஷன். பிளவுஸையும் காமிக்கிறேன். இது பிளவுஸ். தலைப்பு நல்லா கிராண்டா அழகா இருக்கும், லட்சணமா இருக்கும். இந்த பத்தியில ஜோரான கலர் காம்பினேஷன், பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த புடவை பதினேழாயிரத்தி எழுநூத்தி இருபது, செவன்டீன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி. இது ரெட்டப்பேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ரஸ்ட்ல ரஸ்டிஷ் ஆரஞ்சுல ரெட்டப்பேட்டு, பாடியில மாங்காய் ருத்ராட்சம், நல்ல பார்டர் நல்லா பெருசா அழகா இருக்கு, ஜோரா இருக்கு. நல்ல சிங்கிள்ல போட்டாலே இந்த புடவை அவ்வளவு அழகா இருக்கும். தலைப்பும் பாருங்க, நல்ல லட்சணமா இருக்கு, ஜோரான தலைப்பு. இது பிளவுஸ் அப்படியே இந்த கிரீன், இந்த ரஸ்ட்டுக்கும் கிரீனுக்கும் அவ்வளவு பொருத்தமா இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் காம்பினேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, செம்ம காம்போ அது. அடுத்த புடவை பார்க்கலாம், பிஸ்தா கிரீன் பார்க்கலாம் வாங்கோ. டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபிஃப்டி, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது. ப்ரைஸை நன்னாவே நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரி, அழகான காம்பினேஷன், டிஃப்ரெண்டா கொடுத்துருக்கேன். பிஸ்தா கிரீன், பாடியில புட்டா இருக்கு, அப்படியே ஒரு லாவெண்டர் தலைப்பு, பார்டர், பிளவுஸு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லவே தேவையில்லை. புடவை பார்க்கும்போதே அள்ளுறது, அப்படியே எடுக்கணும்னு சொல்றது. இதோ டிசம்பர் கலர் சொல்லுவோம் இல்லையா, அதே தான். Beautiful combination, pastel shade. பசங்கெல்லாம் வரும்போதே கேட்கறா பேஸ்டல் பேஸ்டல்ங்கிறா, டக்குன்னு எடுங்க அந்த பேஸ்டலை. அடுத்த சாரி பார்க்கலாம். எயிட்டீன் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி, பதினெட்டாயிரத்தி நூத்தி இருபது. நல்ல ஒரு அழகான பிரைட் பிங்க், சூப்பர் பிங்க்ல பட்டர் கலர் பார்டர், பல்லு, பிளவுஸ், ஜோரான காம்பினேஷன், பாடி பிளெயின், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த சாரியே அழகு. யூஸ்வல் இந்த காம்பினேஷன்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். பட்டர் கலர் பார்டர் பிளவுஸ் எல்லாம் ரொம்ப ரேரு. ஏதாவது ஒண்ணு வரும், ஒரு நூறு இரநூறு புடவையில ஒண்ணு வரும், வாய்ப்பு இல்லை. பாத்தீங்களா, அழகா இருக்கு. அதுவும் இந்த காம்பினேஷன்ல வராது. Super saree combination. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. எயிட்டீன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி, பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது. ரொம்ப ரேர் காம்பினேஷன். ஒரு இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம். லைட் கேவா இது. கேவாலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேவா, அவ்வளவுதான். ஒரு மாம்பழ பார்டர், மஸ்டர்ட் பார்டர் சொல்லலாம். நல்ல பளிச்சுன்னு இருக்கும், கோல்டன் பார்டர், பாடி புட்டா இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டான சாரி, அழகு காம்பினேஷன். இதெல்லாம் ஈவினிங் போடுற கலர்ஸ். வர்றதில் பிளவுஸ் மஸ்டர்ட் எல்லோ, இந்த எல்லோ பிளவுஸ் கோல்டு கலர். இது பாருங்க, செம காம்போ, பிரமாதமா இருக்கு இந்த சாரி. சபையில நீங்க மட்டும்தான் இருப்பீங்க, வேற யாரும் உங்களை மாதிரி கிடையாது. அப்படி சாரி இதெல்லாம். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. Twenty one thousand seven eighty, இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி எண்பது.
ஒரு அழகான ஆலிவ் கிரீன், இலப்பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல வேல்தாரி பார்த்தீங்களா? சூப்பர் வேல்தாரி கெட்டிப்பேட்டு, அழகான கெட்டிப்பேட்டு மஜந்தா பிங்க்ல. எல்லாம் டான்ஸுக்கெல்லாம் எடுக்கிற எல்லாம் இந்த காம்பினேஷன்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். டான்ஸ் டீச்சரும் பாருங்கோ, டீச்சர்ஸ்க்கெல்லாம் பிடிக்கும் இந்த கலர் காம்பினேஷன். அங்கே போடுறதெல்லாம் பிடிக்கும். எவ்வளோ ஜோரா இருக்கு பாருங்க, சூப்பர் கலர், வேல்தாரியோட இருக்கு. சாரியே அழகு. அடுத்த சாரி பார்க்கலாம். சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி, பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. இது வந்து self contrast, M S blue, M S blue, M S blue தானே பார்த்துன்றேன். சிங்கிள் கலர், ப்ளூல ப்ளூ தான் நெஞ்சிருக்கா. எம்எஸ் ப்ளூ இது. மாங்காய் சக்கரம் ரெண்டுமே இருக்கு பாருங்க. பர்பிள் பார்டர், தலைப்பு நல்ல கிராண்டான தலைப்பு. இது பிளவுஸ், இந்த பர்பிள் பிளவுஸ் நல்ல காம்பினேஷன். பார்க்கவே போதே பாருங்க, பளிச்சுன்னு எடுப்பா அழகா இருக்கும். இந்த கலர் எவ்வளவோ வச்சிருப்பேன், இந்த கலர் வந்து வேற, இங்கு ப்ளூ வேற, இந்த ப்ளூ வேற. அடுத்தது வாங்க பாசி பச்சை, பாசி கிரீன் பார்க்கலாம். அதான் கற்பகம்னு சொல்லுவோம், கொஞ்சம் டார்க்கான கற்பகம் இது. சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி, பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. செல்ஃப், இந்த பாசி கிரீன்லயே செல்ஃப் இது. இந்த பார்த்தீங்களா பாடியில ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன் நெளி நெளியா போட்டிருக்கு பாருங்க, அழகா இருக்கு. Silver zari and gold zari, ரெட்டப்பேட்டு, ஒரு இங்கு ப்ளூ, ஒரு இங்கு ப்ளூ தலைப்பு, தலைப்பு நல்லா கிராண்டா இருக்கும். இது பிளவுஸும் ரெட்டப்பேட்டு. இந்த மாதிரி சாரி வந்து ரொம்ப வித்தியாசமா அழகா இருக்கும் பாருங்க. பியூட்டிஃபுல், நல்ல கலர், பச்சையிலேயே அழகு பச்சை, கற்பகம் கிரீன் இது, பாசி பச்சை. ஃபைனலா நம்ம பத்து கஜம் பார்க்கலாம் வாங்க. இதன் விலையை பார்த்துடலாம். பிப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், பதினஞ்சாயிரத்தி அறநூறு. இது நல்ல அரமாடம் பேட்டு, பத்து கஜம். இது டெஸ்டட் ஜரிகை தான், எந்த அக்கேஷனுக்கு வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். பாருங்க, ஜோரான சாரி, பிரமாதமான புடவை பாருங்க. பாடியில கட்டமும் இருக்கு, நல்ல டபுள் கலர் இங்கு ப்ளூ இது, டபுள் கலர் ப்ளூ, ஜோரான சாரி. இது கோல்டன் பிளவுஸு இல்ல எந்த பிளவுஸ் வேணாலும் கான்ட்ராஸ்ட் வேணாலும் நீங்க போட்டா நல்லா செட் பண்ணிக்கலாம். சாரி எல்லாம் பார்த்திருப்பேன், இது வரைக்கும் பொறுமையா நிதானமா பார்த்தேன், ஜாலியா. இது ஹயக்ரீவாஸ் வீடியோஸ் வந்து பாக்குறது வந்து ஒரு ஜாலி தான், வாங்கணும்ன்றது கிடையாது. நீங்க சந்தோஷத்துக்கு ஜாலியா உட்காந்து பாருங்க. எத்தனையோ வேலை செய்றேன், அதுல உட்காந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு மத்த வேலையை போய் பார்க்க போங்க. எல்லாராட்லயும் சீக்கிரம் கல்யாணம் வரணும், ஹயக்ரீவாஸ்ல படையெடுத்து வந்து சந்தோஷமா வந்து சாரீஸ் வாங்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோல இருந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.